நடிகர் vijay இப்போ அரசியலில் இறங்கிட்டாங்க. இப்போ நடிச்சிட்டு வரும் கோட் படத்துக்கு அப்புறம் வந்து ஒரே ஒரு படத்தில் முடிச்சுட்டு தீவிர அரசியலில் இறங்க போவதாகலாம் சொல்லியிருந்தாரு. அதாவது அவருடைய 69வது படமாக கடைசி படமாக இருக்க போவதாக சொல்லிட்டு வராங்க. இந்த படத்தை ட்ரிபிள் ஆர் படத்தினுடைய தயாரிப்பாளர் டிவிவி தனியாக தயாரிக்க போறாங்கன்னு ஏற்கனவே நியூஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது யார் அப்படின்னு தான் பல பேர் இப்போ சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பல இயக்குநர்கள் பேர் சோஷியல் மீடியாவில் அந்த லிஸ்ட்டில் இருக்குங்க. தெலுங்கு இயக்குனர் கோபிச்சந்த் மலினானி, தமிழ் இயக்குநர்கள் அட்லி, வினோத், கார்த்திக் சுப்புராஜ் என இந்த லிஸ்ட்டில் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா vetri maran அந்த படத்தை இயக்கலாம் அப்படின்னு சொல்லி நியூஸ் போயிட்டு இருக்கு. ஒரு ஷோவில் கூட இயக்குனர் vetri maran வந்து vijay நடிக்கும் படம் ஒன்றை இயக்குவது குறித்து கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டினில், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக இணைஞ்சு படம் பண்ணணும்னு பேசிட்டு தான் இருக்கோம். vijay sir வந்து ரெடியாக தான் இருக்காரு. எனக்கு சில கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு பண்ணுவேன். அதே நேரத்தில் நான் சொல்கிற ஸ்டோரி அவருக்கு ஒர்க் ஆச்சுன்னா கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாருங்க. அரசியலில் இறங்குவதால் தன்னோட கடைசி படத்தை ஒரு சமூக அக்கறையுள்ள ஒரு படமாக vijay கொடுக்க நினைத்தால் அவரது இயக்குனர் தேர்வில் வெற்றிமாறனாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ எந்த இயக்குனர் அவர் கடைசியாக படத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. Thank you.